வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி பல்வலிக்கான ஒரு மருந்தை தான் பார்க்க போகிறோம். பார்த்துட்டு வந்து கடுக்காய். இந்த கடுக்காய் வந்து பல்வலிக்கு, பல் கூச்சத்துக்கு, சுத்த பல்லுக்கு எல்லாம் இதை பயன்படுத்திக்கலாம். எனக்கு 2 சூத்த பல், ஒன்று பிடுங்கிட்டு ஒன்று அடைச்சிருக்கேன். அப்புறம் தான் எனக்கு பல்வலி போகலை. ஊசி போட்டு பார்த்தேன், நன்மை பண்ணி பார்த்தேன், ஆகலை. தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர் வந்து சொன்னாங்க, கடுக்காய் பொடி பயன்படுத்துங்க அப்படின்னு. நானும் வாங்கி பயன்படுத்தினேன். ஒரு 2 நாள் ஆச்சு சுத்தமாக வந்து பல்வலி நிற்கிறதுக்கு. அப்புறம் இப்போ வந்து டெய்லியும் யூஸ் பண்ணுறேன். இது வந்து நல்ல பலன் தருது. இந்த கடுக்காய் பொடி பார்த்தீங்கன்னா வந்து நாட்டு மருந்து கடையிலையும் சித்த மருத்துவ கடையிலையும் கிடைக்கும். அப்படி இல்லாதவங்க வந்து முழு கடுக்காயை வாங்கிட்டு வந்து நல்லா காய வச்சு நல்லா தட்டி எடுத்துகிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி நல்லா பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம கடையிலேயே அந்த கடுக்காய் பொடியும் வாங்கிக்கலாம். இந்த கடுக்காய் பொடி பார்த்தீங்கன்னா வந்து பல் வலிக்கிற இடத்துல சிறிதளவு வந்து விரலை எடுத்து அந்த இடத்துல வச்சு நல்லா அமுத்தி ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் வச்சிருந்தோம்னா உண்மையில நல்லா சுரக்க விடணும். சுரந்த பின்னாடி வாயில் வந்து சுடுதண்ணி வச்சு நல்லா கொப்பளிச்சு எடுத்துட்டிங்கன்னா ஒரு நாள் அது 2 நாள்லேயே வந்து பல்வலி சரியாயிரும். இது நல்ல மருந்துங்க. ஆஸ்பத்திரிக்கு போய் நம்ம வந்து ஊசி போடுறத விட வந்து எளிமையான வழி. இது வந்து வருஷத்துக்கும் பயன்படுத்திக்கலாம். முதல் முறையாக வந்து கடுக்காயை வந்து வச்சு பல் விளக்குறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிசு பிசுன்னு பிடிக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி வந்து பெரிய ஒரு தொந்தரவு இருக்காது. ஆனால் வந்து நாளோடையில் வந்து அதுமாதிரி பழக்கமாயிரும். நல்ல ஒரு மருந்துங்க. எனக்கு வந்து நல்ல தீர்வு கிடைச்சிருக்கு. முடிஞ்சவங்க வந்து பெரும்பாலும் வந்து சித்த மருத்துவமோ இல்லை நாட்டு அது வந்து மூலிகை பொருளில் கிடைக்கக்கூடிய பொருளை வந்து மருத்துவமாக எடுத்துக்கிட்டோம்னா நம்ம உடம்புக்கு நல்லது, ஆரோக்கியத்துக்கு நல்லது. முடிஞ்சளவு இயற்கை மருத்துவ பயன்படுத்துவோம், ஆரோக்கியத்துடன் வாழ்வோம். நன்றி.